Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று மூணு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது புதன்கிழமை, பங்குனி மாதம் இருபதாம் தேதி. இன்று அமிர்த யோகமும் சித்த யோகமும் கூடிய சுப நாள். திரியோதச திதி வந்து பன்னிரெண்டு மணி ஒரு நிமிஷம் ஏஎம் இரவு, சரிங்களா? நாள் முழுவதும் சதுர்த்தசி திதி. பங்குனி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதி, சிரார்த்த திதி, திவச திதி. விடியற் காலை நாலு மணி பதிமூணு நிமிஷம் வரை பூரட்டாதி நட்சத்திரம், பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் நாள் முழுவதும். காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு முதல் ஒம்பது மணி பதினஞ்சு நிமிஷம் வரை யமகண்டம். பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் முதல் பனிரெண்டு மணி பதினஞ்சு நிமிஷம் வரை குளிகை காலம். மதியம் பன்னிரெண்டு மணி பதினஞ்சு நிமிஷம் முதல் ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரை ராகு காலம். சரிங்களா? கிரக நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, தனுசுல் கேது சனி குரு, கும்பத்தில் சந்திரன் புதன் சுக்கிரன், மீனத்தில் சூரியன். சரிங்களா? இன்னைக்கு இரவு ஒம்பது இருபத்தி எட்டுக்கு முப்பத்தி எட்டுக்கு சந்திரன் வந்து மீனத்துக்கு போயிடுறார். அப்போ பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் இன்று இரவு ஒம்பது முப்பத்தெட்டு வரைக்கும் சந்திராஷ்டமம் உஷார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு வந்துடும் சந்திராஷ்டமம். சரிங்க. இன்று மாச சிவராத்திரி. அடுத்தபடியாக பன்னிரெண்டு ராசிகளை பார்ப்போம். மேசராசி. ராசியிலேயே உங்களுக்கு அதிபதி போய் செவ்வாய் ரெண்டில் இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒம்போதாம் இடம் பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது இருக்கிறார், சனி இருக்கிறார், உங்களுக்கு குரு இருக்கிறார். அப்போ ஒம்போதில் குரு இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அது மாதிரி ஒரு நல்ல நேரம் மேசராசிக்கு. இன்று மகிழ்ச்சியான நாளாக இருக்குது. பணம் வருது, பொருள் வருது, சந்தோஷம் வருது. தாய் வகை தாய் வகையில் வாகன வகையில் செலவுகள், புகழ், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் உயருதுங்க. புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சந்தான பாக்கியம் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெறும். ஒம்போதில் இருக்கிற குரு நமக்கு நல்ல விதமாக உங்களுக்கு பேஸ்மெண்ட் போட்டு கொடுத்துருவார். சரிங்களா? அடுத்தபடியாக ரிஷபராசி.
ரிஷபராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் பத்தில் இருக்கிறார். பிரயாணத்துக்கு ஏற்பாடு, தண்ட செலவுகள் நிறையா நடக்குதுங்க. ஏன்னா பணம் வருது, பொருள் வருது இன்றைக்கி. இருந்தாலும் பாருங்கள், உடனடியாக செலவு வருது. ரெண்டில் ராகும் அந்த எட்டில் இருக்கிற சனியும் தனச தனஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் தனஸ்தானத்தை சனி பார்க்கறதுனாலையும் குடும்பத்துலேயும் அப்பப்போ சலசலப்பு வருது, பணமும் தண்ட செலவுகள் நடக்குது. சரிங்களா? இடமாற்றம் வருதுங்க. வீடு வகையில் கொஞ்சம் செலவு வருது. வெளிநாடு செல்வதற்கு திட்டம் வருது. மற்றபடி நல்ல நாளுங்க ரிஷபராசிக்கு. அடுத்தபடியாக மிதுன ராசிங்க. மிதுன ராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் பாக்கியத்தில் உக்காந்துருக்கிறார். அது சிறப்பு தான். சுக்கிரனோட வேற சேர்ந்துருக்கிறார். இருந்தாலும் சனி பார்க்குறார் பாருங்க. அப்போ பாருங்கள், நண்பர்களால் பிரயாணத்தால் சில இடைஞ்சல்கள் ஏற்படும். சரிங்களா? கணவன் மனைவி வகையில் கொஞ்சம் சிறு சிறு சலசலப்பு ஏற்படும். எல்லா வேலைகளும் இன்றைக்கி சுணக்கம்தான். சரிங்களா? தாமதம்தான். இன்றைக்கி ஒன்றும் மிதுனத்துக்கு ஒன்றும் சரியில்லைங்க, சுமாரான நாள் தான். சரிங்களா? அடுத்தது கடகம். கடகத்துக்கு பாருங்கள், இன்றைக்கி நாள் முழுவதும் சந்திராஷ்டமம். இரவு ஒம்பது மணி முப்பத்தேழு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதுக்கப்புறம் சிம்மராசிக்கு வருது. அதனால் ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. புத்திர வகையில் தாங்க ரொம்ப தனம் செலவு பண்ணுறீங்க. உடல் ரீதியாக மன ரீதியாக சில சங்கடங்கள். எனவே இன்றைக்கி மெதுவாக அப்படியே தள்ளுங்க. இன்றைக்கி சுமாரான நாள் தான். அடுத்தபடியாக க சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் எட்டில் இருக்கிறார். புத்திர வகையில் சுப காரியங்கள், தெய்வ அனுகூலம். அஞ்சில் குரு இருக்கிறார் பாருங்க, நன்மை. உற்சாகமான நாளுங்க இன்றைக்கி. புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லாம் உயருது. இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் வெட்டி அலைச்சல் தாங்க, தேவையில்லாத அலைச்சல். அது மாதிரி வீண் பிரயாணம் இதெல்லாம் இன்றைக்கி நடைபெறுங்க. அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னி ராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி புதன் போய் சுக்கிரனோட சேர்ந்து ஆறில் இருக்கிறார், சனி பார்க்குறார். அப்போ நம்மளே வலுவிக்க வம்பில் போய் மாட்டிக்கிறோம், பேசுகிறோம், நம்மளே போய் மாட்டிக்கிறோம், கஷ்டத்தையும் வரவழைச்சிக்கிறோம். சரிங்களா? புத்திர வகையில் ஆதாயம், தொழில் உத்தியோகத்தில் கொஞ்சம் பரவாயில்லைங்க, நல்ல மாற்றங்கள் ஏற்படுது. ஏன்னா நாலில் குரு வந்துட்டார்ல, ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதுனால இப்போ ஒழுங்காக சாப்பிட சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சரிங்களா? மற்றபடி இன்றைக்கி நல்ல நாள் தாங்க கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது துலா ராசிங்க.
துளாராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி சுக்கிரன் போய் அஞ்சில் இருக்கிறார், சனி பார்க்குறார். எட்டில் செவ்வாய் இருக்கிறார், ஒம்பதில் ராகு இருக்கிறார். தந்தையால் சில இடைஞ்சல்கள், செலவுகள், சங்கடங்கள் ஏற்படும். அடுத்தது குடும்பஸ்தானத்தை செவ்வாய் தான் வீட்டை தான் பார்க்குறாரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சலசலப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இது ஆபரணங்கள் வகையில், புத்திரர் வகையில் இதெல்லாம் கொஞ்சம் செலவுங்க. சரிங்களா? ஆனால் பாருங்கள், மூணில் இருக்கிற சனி எப்படியோ நம்மளை எஸ்கேப் பண்ணி விட்றார், நல்லது செஞ்சுக்கிட்டு வர்றார். ஒரு ஓரமாக நமக்கு நன்மை நமக்கு தெரியாமே நடந்துக்கிட்டு வருது. விக்கல் புடுங்கல்லேருந்து விடுபட்டுக்கிட்டே வர்றோம். சரிங்களா? மற்றபடி இன்றைக்கி நல்ல நாள் தாங்க துளாராசி. அடுத்தபடியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சிறப்பான நாளுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சொல்கிறோம். ஏன்னா என்றைக்கு பார்த்தாலும் விருச்சிக ராசிக்கு சிரமந்தான். இன்றைக்கி கொஞ்சம் நல்லா இருக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி வருது, திருமணம் பேச்சு தோ வருது, குதூகலமாக இருக்கிறீங்க. வீடு சொத்து இவைகளை நமக்கு ஆதாயம் ஏற்படுது. சரிங்களா? ஏழில் செவ்வாய் இருக்குது பாருங்கள். ராசி அதிபதி போய் ஏழில் இருந்து செவ்வாய் தான் வீட்டை தான் பார்க்குறார். வெளிநாடு போகிறவங்களாம் ரெடி ஆகிட்டாங்க. வெளிநாட்டுக்கு போனவங்க திரும்பி வராமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களாம் இப்போ வர்றாங்க. அது மாதிரி உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு நல்ல சிறப்பான நாள். தாய் வகையில் நல்ல செய்தி வருது, சந்தோஷமான நாளுங்க இன்றைக்கி. அந்த மாதிரி விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி நல்ல நாளுங்க. அடுத்தபடியாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே சனி இருக்கிறார். பொதுவாக வந்து ராசியில் சனி இருந்தால் நம்மளை சோம்பேறித்தனம் ஆக்கிறோம். சரிங்களா? சனி மந்தன் இல்லைங்களா? ராகு வேற பார்க்குறார், கேதுவோட சேர்ந்து இருக்கிறார். போதா குறைக்கு கேட்கவே வேணாம். இருந்தாலும் லக்ன ராசியில் குரு இருக்கிறது சிறப்பு. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல சிறப்பாக இருக்குது. பணம் வருது, பொருள் வருது, சந்தோஷமான நாள் தாங்க இன்றைக்கி. சரிங்களா? இன்றைக்கி தெய்வ தரிசனம் கிடைக்கிது, புத்திர வகையில் நல்லது நடக்குது. சரிங்களா? புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லாம் உயருதுங்க. இன்றைக்கி நல்ல நாளுங்க. சரிங்களா? மகரம் அடுத்தது. இன்று மகரத்துக்கு பூரா செலவு தாங்க, நஷ்டம்தாங்க. ஒரு வேளையும் இன்றைக்கி நடக்க மாட்டேங்குது. சுபகாரியத்துக்கு திட்டம் வருது, வீடு வாங்க யோ யோகம் வருது, திருமணத்துக்கு நேரம் வந்துருச்சு. ஆக சுப செலவுகள் நிறைய நடக்குதுங்க. இன்றைக்கி சுமாரான நாள் தாங்க, திட்டத்தோட சரி. சரிங்களா? அடுத்தபடியாக கும்பராசி.
கும்பராசி பாருங்கள், லாப ராசி. புத்திர வகையில் சுப செலவு. பதினொன்றில் குரு வந்துட்டார், அஞ்சை பார்க்குறார். அஞ்சில் ராகு இருந்தால் குரு பார்த்துட்டார். அப்போ ஒரு பக்கம் கொடுக்குறாரு, ஒரு பக்கம் செலவு பண்ணுறார் ராகு. எந்த வகையிலனா புத்திர வகையில். அப்போ புத்திர வகைக்கு நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், சுப செலவுகள், கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க, காது குத்து பண்ணுவாங்க, பிள்ளைங்களை பள்ளிக்கூடம் சேர்ப்பாங்க, காலேஜ் சேர்ப்பாங்க. இந்த மாதிரி குழந்தைங்கள் விஷயத்தில் நல்ல செலவு பண்ணுவாங்க. சரிங்களா? நல்ல துணிச்சல் வருதுங்க. பிரயாணம் வேறு ஏற்பாடாகுது. இன்னும் வேலை நடக்கிற மாதிரி இன்றைக்கி ஒன்றும் நடக்காது, பரபரப்பாக இருக்கும் இன்றைக்கி. கடைசியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு வேலையும் நடக்காதுங்க. அந்த மாதிரி ஒரு நாள் இன்றைக்கி. சரிங்களா? இன்றைக்கி நம்ம திறமையெல்லாம் மூட்டை கட்டி வச்சிட வேண்டியது தான். அதுக்காக ட்ரை பண்ணுங்க. இன்றைக்கி செய்கிறது நாளைக்கு பலன் கிடைக்கும். சரிங்களா? அடுத்தபடியாக மீனராசி. மீனராசிக்கு பாருங்கள், தன வரவுக்கு ஏற்பாடாகுதுங்க. பணம் பெரட்டுறதுக்கு உள்ள யோஜனையெல்லாம் வருது. அடுத்தபடியாக சொத்து, வீடு, வாகனம் இவங்களுக்கு ஏற்பாடாகுது. வீட்டு பிரச்சனை, சொத்து பிரச்சனை இதெல்லாம் வந்து முடிவாகுதுங்க. இருந்தாலும் பாருங்கள், இன்றைக்கி எக்கச்சக்க செலவுங்க. பாருங்கள், நீங்கள் இன்னைக்கு காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு வரைக்கும் இன்றைக்கி செ வெட்டி செலவு தான், விரைய செலவு தான். இருந்தாலும் அதெல்லாம் நல்ல செலவுங்க, சந்தோஷமான செலவு தான். தொழிலுக்கு, வே நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு, வேலைக்காரவங்களுக்கு இந்த மாதிரி இன்றைக்கி நிறைய செலவு வருதுங்க. சரிங்களா? இன்றைக்கி ஒரு வேலையும் நடக்கலைங்கிற டென்ஷன் தானே வச்சு இந்த நல்ல நாள் தான். சரிங்களா? அடுத்தபடியாக நாளை பார்க்கலாம். வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.